ஹை காய்ஸ், கல்மர பூங்கா என்ட்ரான வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. ஸ்டார்டிங்லேயே ஒரு ஸ்டோன் வுட் வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு சுற்றி பார்த்தோம். நிறையாலாம் கிடையாது, ஒரே ஒரு ட்ரீ மட்டும் அப்படியே வந்து ஸ்டோனாக மாறி இருந்தது. அதை பார்த்துட்டு கிளம்புறப்ப என்ட்ரி நோட்டில் என்ட்ரி போட்டுட்டு அங்கே இருந்ததையும் கொஞ்சம் பார்த்துட்டு அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹிஸ்ட்ரி வச்சுருந்தாங்க, அதையும் கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் ஒரு பார்க் இருக்குன்னு சொல்லி தாத்தா சொன்னாங்க. அப்புறம் ஆப்போசிட்டில் பாப்பாவையும் தம்பியும் கூட்டிகிட்டு போயிட்டோம். ஆக்சுவலி பில்டிங் சூப்பராக இருந்தது, நீட்டாகவும் இருந்தது, ரொம்ப க்ளீனாக இருந்தது. ஆனால் யாருமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஈவினிங் டைமில் பாப்பா தம்பியை கூட்டிகிட்டு போயிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நாங்கள் போனது மதிய டைமு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு மேலேயே நல்லா விளையாண்டுட்டு தான் வந்தோம். அதுவும் பாப்பா தான் ஸ்கூலில் ஏறி ஏறி விளையாண்ட பழக்கத்தில் ஏறிட்டா. ஆனால் எனக்கு தான் ரொம்ப பயம், எங்கே விழுந்துருவாளோன்னு. பரவாயில்ல, மாமா பக்கத்துலேயே இருந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அவள் பண்ணாத சேட்டையே இல்லை இந்த விலாகில். இந்த விலாகில் அதிகமாக அவள் தான் சேட்டை பண்ணிகிட்டே இருந்தா. இது போல் என்னோட விலாக் எல்லாத்தையும் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.